இப்போ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விளக்கு ஏற்றுனா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பசும் நெய்யில் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுவோர் இல்லத்தில் வந்து சகல செல்வங்களும் சுகமும் கிட்டும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா சகல கஷ்டங்களும் விலகும். ஆமணக்கு எண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா உறவுகள் மேம்படும், கணவன் மனைவி உறவு மேம்படும். கடல் எண்ணெயில் ஏற்றவே ஏற்றாதீங்க. நாள்தோறும் கடன் தொல்லை, துக்கம், பயம், கஷ்டம் இவை தான் வரும். அந்த கடல் எண்ணெயில் விளக்கேற்றுவது வந்து வீட்டுக்கு நல்லதே இல்லை. நீங்கள் இப்போ குலதெய்வத்திற்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், பசு நெய் இது மூணும் கலந்து விளக்கேற்றினா ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு விளக்கேற்றுறீங்க அப்படின்னா பசு நெய்யில் விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது. நாராயணனுக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. ருத்ரருக்கு விளக்கேற்றணும் அப்படின்னா இலுப்பு எண்ணெயில் விளக்கேற்றுங்க. கணபதிக்கு, பிள்ளையாருக்கு விளக்கேற்றணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. பராசக்திக்கு விளக்கேற்றணும்னா பசுநெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய் இந்த 5 கலந்து விளக்கேற்றுறீங்க அப்படின்னா பராசக்திக்கு வந்து ரொம்ப நல்லது. சர்வ தேவதைகளுக்கும் விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நல்லெண்ணெய் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது.